Welcome to my channel Guruvinayaka. இன்றைக்கி நம்ம தமிழில் மொழியோடு விளையாடலாம், வார்த்தை விளையாட்டு. இந்த வார்த்தை விளையாட்டில் ஒரு எழுத்தை பயன்படுத்தி நிறைய சொற்களை சொல்லலாம். அந்த ஒரு எழுத்துக்கான அர்த்தம் என்னங்கிறதையும் நம்ம இதில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதே சமயம் என் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்க ரெடியா? இன்னைக்கு ஒரு வார்த்தை விளையாட்டு விளையாடலாமா?
ரெடி. விளையாடலாமே.
என்ன மாதிரி விளையாட்டு சொல்லுங்க?
நான் ஒரு எழுத்து சொல்லுவேன், மீதி அர்த்தத்தை அதுக்கு அர்த்தம் நீங்கள் சொல்லணும்.
ஒரு எழுத்தா?
ஆமாம்.
ஒரு எழுத்து தான் சொல்வீங்களா?
ஆமாம், ஒரு எழுத்து தான் சொல்லுவேன்.
சரி, என்னால் முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணுறேன். சரி, ஸ்டார்ட் பண்ணு.
நீங்கள் தான் படிச்சிருக்கீங்களா சொல்ல?
படிச்சிருக்கேங்க, இருந்தாலும் தெரியணும்ல. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரி. ஆ.
ஆ அப்படின்னா அது ஒரு சுட்டெழுத்து, சுட்டி காட்டக்கூடிய எழுத்து.
ஆ.
ஆ அப்படிங்கிறது பசுவை குறிக்கும்.
இ.
ஈங்கிறது ஒரு சுட்டெழுத்து, தமிழில் அறையை குறிக்கக்கூடியது.
ஆ. ஈ.
பறக்கும் ஈ, ஈதல், மற்றவர்களுக்கு கொடுப்பது.
சரி. உ.
ஊனா சிவனை குறிப்பது, சிவன்.
உ.
ஊ அப்படின்னா உணவு, இறைச்சி.
ம். ஏ.
ஏனா தமிழ் எழுத்து ஏழுங்கிறத குறிக்கிறது ஏ.
ஏ.
ஏ அப்படிங்கிறது அம்பு.
ஐ.
ஐனா அழகு, இறைவன்.
ஓ.
ஓ அப்படிங்கிறது மதகு.
ஔ.
அவுனா நம்முடைய உலகம், பூமி.
கா.
கான காத்தல்.
கு.
கு அப்படின்னா குவலயம், பூமி.
கூ.
கூனாலும் பூமி.
கை.
கையினா நம்முடைய உறுப்பு.
கோ. கோ.
கோ அப்படின்னா அரசன்.
கோ.
கோ அப்படி கோ இல்லைங்க, கௌ.
கோ.
கோ அப்படின்னா அரசன்.
ஆ. கௌ.
கவுன்னா என்னன்னா தீங்கு செய்தல், தீங்கு.
சா.
சா அப்படிங்கிறது சாவு, இறத்தல்.
சா.
சாங்கிறத இறத்தல்.
சி.
சி அப்படிங்கிறது, சிங்கிறது என்னன்னா சி அப்படின்னா ஒருத்தரை இகழ்ச்சியாக பேசுறல, சி போ அப்படின்னு அது.
ம். சி அப்படின்னா சே.
சே அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் வந்து காலை.
சௌ.
சை அப்படின்னா ச அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ச அப்படிங்கிறதுக்கு அந்த அருவருப்பு ஒலி.
சை. சோ.
சோன அரண், மதில், கோட்டை.
த.
தா அப்படின்னா கொடு.
தி.
தீனா நெருப்பு.
தை.
தை மாதம், தமிழ் மாதம்.
நா.
நானா நாக்கு.
நீ.
நீனா நீங்க.
நே.
நேனா அன்பு, கருணை.
தௌ.
நவ்னா மறக்கலாம்.
ப.
பானா பாட்டு.
பா.
பாங்கிறது பாட்டு. ப அப்படின்னா 100, தமிழ் எழுத்து.
பா. பு.
ப அப்படின்னா 100. நூறுன்னு எழுதுகிறோம் இல்லையா? தமிழ் எழுத்தில் பா அப்படின்னு எழுதுவோம். பா அப்படின்னா பாட்டு. சரிங்களா? இப்போ அடுத்த லெட்டர் சொல்லுங்க.
பூ.
பூனா மலர், பூ.
பை.
பையினா கைப்பை, ஹேண்ட்பேக்.
போ.
போனா போ, செல்.
மா.
போயா போ. அது மானா பெரிய.
மா. மூ.
மூனா மூப்பு, முதுமை.
மை.
மையினா கண்ணுக்கு போடுற மை, கண்மை.
ய.
யா அப்படிங்கிறது தமிழ் எழுத்து. தமிழ் எழுத்து 80ஐ குறிக்கிறது. 80ன்னு நம்பரில் எழுதுகிறோம் இல்லைங்களா? 8 0ன்னு போடுறோம் இல்லையா? அதை தமிழில் எழுதும்போது யா அப்படின்னு எழுதுவாங்க.
வா.
வானா கால், 1/4.
வா.
வான வாங்க, வருக வருக.
We.
வீணா ஆகாயம்.
வே.
வேணா வேம்பு.
வை.
வைனா வைக்கிறது, வைத்தல்.
ல.
லனா லானா 100.
ம்.
நம்ம 100ன்னு எழுதுகிறோம் இல்லையா? அதை தமிழில் எழுதும்போது ல அப்படின்னு எழுதலாம்.
லு.
லூனா முக்கால், 3/4.
ரு.
ரூ அப்படிங்கிறது 1/8, எட்டில் ஒரு பங்கு.
ஆ.
இவ்வளோதான வார்த்தைகள்.
இவ்வளோதான் வார்த்தை விளையாட்டு, அவ்வளோதான்.
அப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஒரு எழுத்துக்கு நிறைய, ஒரு எழுத்தை வைத்து நிறைய அர்த்தங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா?
ஒரு எழுத்து. ஆமாங்க.
இப்போ இந்த மாதிரி விளையாட்டு நிறைய நம்ம தமிழை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு உதவுது.
ஆமாங்க, ஆமாங்க.
அதனால் என்னோடய சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
Thank you.
Thank you. ஓகேங்களா?